ஐயா வணக்கம்.
ம்.
நம்ம மனத்தின் மூலம் செயல்படுவதை விட உணர்வின் மூலம் செயல்படுவது நல்லதுன்னு நீங்கள் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறீங்க. அதனால் உணர்வு நிலையில் செயல்படுவதுன்னா என்னன்னு கொஞ்சம் விளக்கம் தரணும் ஐயா.
அதாவது எப்பவுமே மனசை வச்சு தான் நம்ம செயல்படுறோம். அந்த மனசுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற வரைக்கும் அதுக்கு வந்து மனோ லயத்தினால செயல்படுறதுங்கிறது, மனோலயத்தை வச்சு தான் நம்ம எல்லா செயலுமே செயல்படுறோம். அப்போ உணர்வு நிலையில் நம்ம செயல்படுறது நீட்டு சொல்லி உணர்வு நிலையில் நீட்டு ஒரு செயலே கிடையாது. எல்லாமே. ஆனால் அதே நேரத்தில்னு சொன்னால் அப்புறம் மனசுலன்னு சொல்லி சொன்னாலே அந்த மனம் சம்மந்தப்பட்ட ஒரு எமோஷன்ஸ் எல்லாம் வரும், உணர்ச்சிகள்லாம் வரும். அது வந்து செயலுக்கு ஒரு துணையாக இருக்கும். வெறும் உணர்வு நிலையில் செயல்பாடுன்னுட்டு அப்படி ஒன்றுமே கிடையாது. உணர்வு நிலையில் இருந்துன்னு சொல்லி சொன்னால் இந்த மனதினுடைய பாதிப்பு இல்லாத, அதான் மனோ நாசம்னுட்டு நம்ம இதில் சொல்லுவாங்க. மனோ நாசங்கிறது தான் உண்மையிலே உணர்வு நிலையிலே இருக்கிறதுங்கிறது வந்து மனோ நாசங்கிற அர்த்தம் தான். மனோ நாசம்னு சொன்னால் இப்படி தான் அப்படி தான் சொல்லி நம்மளை பிரித்து வைக்கிறதெல்லாம் மன அம்சம். மனோலயம்னு சொன்னாலே நமக்கு ஒரு வடிவமைப்புக்கு வந்துடுறோம். அந்த வடிவம் இல்லாத நிலை தான் வந்து உணர்வு நிலை அல்லது நம்முடைய இயற்கையான நிலை அல்லது மனோ நாச நிலைன்னுட்டு நம்ம சொல்கிறது. ஆனால் அந்த நிலை மனோநாச நிலை தான் வந்து உண்மையான உணர்வு நிலைங்கிறது மனோநாச நிலை. அதனால் அந்த நிலையிலிருந்து நம்ம செயல்படுறதுக்காக அதை நம்ம வைக்க முடியாது. நீங்கள் எந்த செயல்பட்டாலும் அங்கே மனோ லயம் ஏற்படணும். மனோலயம் சார்ந்த உணர்வுகள் உணர்ச்சிகள் ஏற்படணும். அப்படி ஏற்பட்டால் தான் செயலுக்கு சாத்தியம். மற்றபடி அதுக்காக நம்ம வந்து அந்த உணர்வு நிலையிலேருந்து செயல்படுறேன் நீட்டு சொல்கிற மாதிரி உணர்வு நிலைன்னு சொல்லி சொன்னால் நல்லா, அதாவது சொன்னால் நமக்கு நாமளே போராடாதபடி. ஏன்னா போராட்டமே எங்கே இருக்குன்னு சொன்னால் லயத்துக்குள்ளே தான் போராட்டமே இருக்குது. லயத்துக்குள்ளே போராட்டம் இல்லாதபடி இருந்துன்னு சொன்னாலே அது நம்ம பேருக்கு சொல்லிக்கலாம், உணர்வு நிலையிலேருந்து செயல்படுறோம்னு சொல்லிக்கலாம். ஏன்னா அங்கே வந்து லயம் வந்து ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடு இல்லாமல் இருக்குது, ஒத்துழைப்போடு இருக்குது. அப்போ அது உணர்வு நிலையோடு செயல்படுறோன்னு கூட சொல்லிடலாம்.